அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுபானஹு தஆலா இந்த மனித சமுதாயத்திற்கு அளித்த மிகப்பெரிய அருட்கொடை அல் குரான். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த குரானை வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நல்ல காரியங்களுக்கு மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. வீடு போகும்போது, அதாவது புது வீடு கட்டி போகும்போது குரானை எடுத்துட்டு போவாங்க. இந்த மாதிரி சில விஷயங்களுக்காக. அப்படி இல்லைன்னா ரமதான் நோன்பு வருது பார்த்தீங்களா, அப்போ மட்டும்தான் அந்த குரானை எடுத்து ஓதுவாங்க. குறிப்பிட்ட ஒரு நாட்களுக்கு ஓதுறதுக்காக குரான் இல்லை, டெய்லியும் எடுத்து ஓதணும். குரானோட கொஞ்சம் வசனங்களாவது நம்முடைய மனசுல மனப்பாடமா தெரிஞ்சிருக்கணும். டெய்லியும் நீங்க குரானை எடுத்து ஓதாம அப்படியே பூட்டி வச்சுக்கிட்டு அந்த குரானை ஓதாம இருக்கப்படும் இல்லம் எப்படிப்பட்ட இல்லம்னா பாழடைந்த வீட்டை போன்றதாகும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்ப குரானை ஓதுறதை பத்தி உலமாக்கள், அதாவது அறிஞர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதாவது ஈமானோட மிக குறைந்த, அதாவது பலகீனமான நிலை, கடைசி லெவல் சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த கடைசி லெவல் என்னன்னா குரான்ல முப்பது நாளுக்குள்ள முடிக்கிறது. அதாவது ஒரு மாசத்துல ஒரு குரான் முடிக்கிறது தான் ரொம்ப கீழே இருக்கிற நிலையம். அந்த கடைசி லெவல்ல நம்ம இருக்கிறோம்னு நினைச்சா கூட இப்ப முப்பது நாள்ல குரான் முடிக்கணும்னா எப்படி, ஒரு நாளைக்கு ஒரு ஜூஸாவது நம்ம எடுத்து ஓதணும். அப்படி ஓதுனாதான் முப்பது நாளுக்குள்ள ஒரு குரானை முடிக்க முடியும். அப்போ இன்னும் ஈமானின் அதிக லெவல்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்துக்குங்க. சஹாபாக்கள் அவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்க, ஃபுல்லாக குரான் ஓதுறது தான் அவங்களுடைய டைமை ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், குரான் ஓதுறோமோ இல்லையோ தெரியாது. சில பேர் ஓதுவாங்க ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் டெய்லியும் ஓதணும்னு சொல்லிட்டு. சில பேர் அதுவும் இருக்காது. ஒரு அரை மணி நேரம் செலவிடுறது பெரிய விஷயமா இருக்கும் குரான் எடுத்து ஓதுறது. அப்போ சஹாபாக்கள்லாம் எப்படி இருந்தாங்க, அவங்க ஃபுல் டைமையும், அதாவது சாப்பிட்றது மற்ற வேலைகள் எல்லாம் செஞ்சாங்க. இருந்தாலும் அவங்களுக்கும் சொல்லிட்டு ஒரு ஓய்வு டைம் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த டைம் ஃபுல்லாக குரான் ஓதுறது தான் செலவு பண்ணாங்க. நாம அந்த லெவலுக்கு போகலனா கூட டெய்லியும் எடுத்து ஓதுற மாதிரி பார்த்துக்கணும். எப்படியாவது ஓதுங்க. ஏன்னா அல்லாஹ்வின் வார்த்தைகள், அதில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அல்லாஹ்வின் வார்த்தைகள். அது எடுத்து நாம ஓதி அல்லாஹ்விடம் துவா கேட்கும்போது, உதவி கேட்கும்போது நிச்சயமா நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும். குரான்ல இருக்கிற ஒவ்வொரு எழுத்துமே சிறப்பான எழுத்துக்கள், பாக்கியம் மிகுந்த பரக்கத்தான ஒரு எழுத்துக்கள். நம்மளோட வீட்டுக்கு நிச்சயமா அது பரக்கத்தை கொண்டு வரும். இன்னைக்கு நான் ஒரு சிறந்த ஒரு சூறாவை சொல்ல போறேன். எல்லா சூறாக்களுமே மிக மிக சிறந்த சூறாக்கள் தான். அதுலயும் அந்த சூறாக்களிலேயே சிறந்த சூறா சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. அந்த சூறா வேற எதுவுமே இல்லை, சூரா இக்லாஸ். குல் வல்லாஹு அஹத் அப்படி ஸ்டார்ட் ஆகும் பாத்தீங்களா. இந்த ஒரு சூறா, இந்த சூறாவை டெய்லியும் ஓதுனா நமக்கு என்ன நன்மை கிடைக்கும், இதை பத்தி தான் இன்னைக்கு நான் வீடியோல சொல்ல போறேன். அவசியம் ஃபுல்லா கேளுங்க. கண்டிப்பா இது எல்லாருக்கும், உங்க எல்லாருக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்க எல்லா பிரச்சனைகளும் தீர்வதற்கு இந்த ஒரு சூறா காரணமா இருக்கும். எப்படி ஓதணும்னு சொல்லிட்டு சொல்றேன். இப்ப சூரா இக்லாஸுக்கு ஏன் இவ்வளோ ஒரு சிறப்புனா, எல்லா சூறாக்களை விட சிறந்த சூறாவா எதுக்கு இருக்குன்னா, குர்ஆனின் மூன்றில் ஒரு பகுதி, நாலே நான்கு வசனங்கள் தான் இருக்கு. ரொம்ப சின்ன சின்ன வசனங்கள், அதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனங்கள். அவ்வளவு சின்ன சூறாக்கு ஏன் இவ்வளோ பெரிய ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் இருக்குன்னா, இப்ப குர்ஆன்ல மூன்றில் ஒரு பகுதி சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மூன்றில் ஒரு பகுதியில என்னெல்லாம் சொல்லி இருக்கோ அது எல்லாத்தையும் இந்த சின்ன சூறால அல்லாஹ் சொல்லிட்டான். சின்னதா ஷார்ட்டா அல்லாஹ் பத்தி ஏதாவது சொல்லணும்னா இந்த ஒரு சூறா கரெக்டா ஒரு எக்ஸாம்பிளா இருக்கும். மக்கத்து குறைஷிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து கேட்குறாங்க, உங்களுடைய இறைவன் யார், அவருடைய பரம்பரை என்ன அப்படி கேட்கும்போது அந்த நேரத்துல இறங்கிய வசனங்கள் தான் இது. அவ்வளவு சிறப்புகள் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க, இந்த ஒரு சூறா ஓதுனா குர்ஆனின் மூன்றில் ஒரு பகுதி ஓதியதற்கு சமம், அந்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் சொல்லிட்டு. அப்ப எவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்கும்னு பாத்துக்குங்க இந்த சின்ன ஒரு சூறாவை ஓதுறதால. இதுவே மூணு முறை நம்ம ஓதிட்டோம்னா முழு குர்ஆன் ஓதிய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். குறைந்த நேரத்துல அதிக நன்மைகளை பெற்றுத்தரும் அமல்களில் சிறந்த அமல் இது. இந்த ஒரு சூறாவை நீங்க ஓதி எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். ஏன்னா அல்லாஹ் விரும்புகின்ற சூறா இது. யார் இந்த சூறாவை அதனுடைய பொருள் உணர்ந்து நேசித்து ஓதுறாங்களோ அல்லாஹ்வின் நேசம் அவங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ்வின் நேசம் கிடைச்சிட்டா அடுத்து என்னது நடக்கும்? நம்ம வாழ்க்கையில எல்லாமே நம்முடைய விருப்பப்படிதான் அல்லாஹ் எல்லாத்தையும் நடத்தி தருவான். எல்லா சந்தோஷங்களும் கைக்கூடி வரும். வெறும் மூணு முறை மூணு முறை ஓதுங்க ஒரு நாளைக்கு. காலையில ஒரு மூணு முறை, சாயங்காலம் ஒரு மூணு முறை, நைட்டு தூங்கத்துக்கு முன்னாடி ஒரு மூணு முறை. இது கூடவே மற்ற ரெண்டு குல் சூறாக்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து ஓதுவது இன்னும் சிறப்பு. கண் திருஷ்டியிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும், நோயிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும், சூனியத்திலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும், ஜின்னினம் ஷைத்தானினம் சொல்லிட்டு அனைத்து தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு பெற்றுத்தரக்கூடிய சிறந்த ஒரு சூறா இது. எல்லாத்துக்கும் மேலாக இதை ஓதுனா அல்லாஹ்வின் நேசம் கிடைக்கும், நமக்கு ஸ்வர்க்கம் கிடைக்கும். இந்த ஒரு சூறாவை விரும்பி ஓதியதன் காரணத்துக்காகவே சஹாபி ஒருவருக்கு ஸ்வர்க்கம் இவருக்கு கிடைச்சு விட்டது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சஹீஹான ஹதீஸ்கள் இருக்கு. சும்மா நீங்க மேலோட்டமா ஓதுனா இந்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்காது. பொருள் உணர்ந்து விரும்பி ஓதணும். ஒவ்வொரு லைன் ஓதும் போதும் அதனுடைய பொருள் உங்க மனசுல ஆழமா பதிஞ்சு புரிஞ்சு ஓதணும். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவனே அப்படின்னு உங்களுக்கு அந்த ஞாபகம் வரணும். அல்லாஹ் வந்து ஒருவன் தான், அஹத். அல்லாஹு சமத், அல்லாஹ் தேவைகளற்றவன். லம் எலித் வலம் யூலத், அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாருக்கும் பிறக்கவும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை பத்தி நான்கு வரிகளை இந்த உலகத்துக்கே நீங்க சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு சின்ன சூறா போதும். அதற்காக தான் இந்த சூறாவிற்கு அவ்வளவு சிறப்பு. ஏன்னா அல்லாஹ்வை பத்தி நம்ம ஏதாவது சொல்லணும் இல்லை எழுதணும்னு நினைச்சா கடல் அளவுக்கு மை இருந்தா கூட பத்தாது.
எழுதிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட அல்லாஹ்வை சிம்பிளா ஒரு நான்கு வார்த்தைகளை சொல்ற மாதிரி இந்த சூறா இருக்கு பார்த்தீங்களா? அதனாலதான் இவ்வளவு சிறப்புகள் இருக்கு. இதை ஓதுறதால நம்மளுக்கு அவ்வளவு நன்மைகள் கிடைக்கும். நீங்க எப்பெல்லாம் துவா செய்றீங்களோ இந்த ஒரு சூறாவை மூணு முறை ஓதிட்டு பிறகு நீங்க துவா செஞ்சு பாருங்க, உங்க எல்லா கோரிக்கைகளும் நிறைவேறும். வழக்கமா நீங்க நார்மலா இந்த சூறாவை விரும்பி ஓதிட்டே இருங்க. ஏன்னா அல்லாஹ்வை பிடிச்சி அவனுடைய தன்மைகளை புரிந்து இந்த சூறாவை நீங்க ஓதும் போது அல்லாஹ் உங்களை நேசிப்பான். அவனின் நேசம் நமக்கு கிடைக்கும். அவ்வளவு சீக்கிரம் அது மனிதர்களுக்கு கிடைச்சிடாது. இது போன்ற நல்ல ஒரு அமல்களை செய்யும் போதுதான் அந்த ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த ஒரு சூறாவை வழக்கமா ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. காலையில ஏஞ்சோடனே ஃபஜ்ர தொழுறீங்க பார்த்தீங்களா, நீங்க வழக்கமா ஓதுற துவாக்களோட இந்த ஒரு சூறாவை மூணு முறை, கூடவே குல் அவுசு பிரபின்னாஸ், குல் அவுசு பிரபில் ஃபலக், இந்த ரெண்டு சூறாக்களையும் மூணு முறை மூணு முறை ஓதிக்கிங்க இந்த மூணு சூறாக்களையும். அடுத்ததாக அசர் அப்படி இல்லைன்னா மஹ்ரிப், அந்த நேரத்துலையும் இந்த மூன்று சூறாக்களை மூணு முறை ஓதிக்கிங்க. கடைசியா நைட்டு தூங்கும்போது இந்த மூன்று சூறாக்களை மூணு முறை ஓதி உங்க உடம்பு முழுக்க தடவிக்கிங்க. இதை மாதிரி ஒரு நாளைக்கு ஒன்பது முறை இந்த சூறாக்களை நீங்க ஓதுனா போதும், இன்ஷா அல்லாஹ் எல்லாமே உங்களை தேடி வரும். நீங்க விரும்பிய வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு அமைச்சு தருவான். இந்த சூறாவை மூணு முறை ஓதுறதால முழு குரான் ஓதிய நன்மை நமக்கு கிடைக்குதே சொல்லிட்டு குரானை ஓதுறதை விட்டுடாதீங்க. ஒரு பக்கம் குரானை ஓதிக்கிட்டே வாங்க, இன்னொரு சைடு இந்த மாதிரி இலகுவான அமலை செஞ்சு அதிக நன்மைகளை பெற பாருங்க. இதன் மூலமாக உங்க வீட்டில் இருக்க எல்லா முசீபத்துக்களும் நீங்கும், கடன் நீங்கும், நோய் நீங்கும், எல்லா பிரச்சனைகளும் தீரும். நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு அமைச்சு தருவான். உங்க பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.